ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பொரி அரிசி உருண்டை. நம்ம வீட்டு அரிசியை வந்து ஒரு ஆஃப் கேஜி எடுத்துக்கோங்க.
ஆயிடுச்சு மாமா.
ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி வச்சு நல்லா தெளிச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஊற போட்டுக்கோங்க.
இல்லை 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 இன்னும் வரட்டும்.
இந்த மாதிரி பாருங்கள், டென் மினிட்ஸ் ஊற போட்டு நல்லா அதை வந்து இழுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கடாயில் வந்து நல்லா கொஞ்சம் ரோஸ்ட்டாக வறுத்துக்கோங்க. நான் கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. கால் கிலோ வெல்லம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நசுக்கின பிறகு கொஞ்சம் ஆஃப் ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா நல்லா கரைச்சோன்னா இந்த மாதிரி அடியில் இருக்க திப்பி எல்லாம் வந்துடுங்க.
ஒன்று ம் இது கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம்.
ஒரு டம்ளர் தண்ணியா?
இது அவ்வளோ சீக்கிரம்
இல்லை சூடு பண்ணி வெல்லத்தை கொஞ்சம் கரைச்சிக்கோங்க. அப்புறம் ஃபில்டர் பண்ண பிறகு அந்த அடியில் இருக்க திப்பி அந்த மண்ணெல்லாம் வந்துடுங்க. இந்த வறுத்த அரிசியை நம்ம நொர நொரன்னு அரைச்சி எடுக்கணுங்க. நைஸாக அரைக்கக்கூடாது. நைஸாக பவுட்ரு போல் அரைக்கக்கூடாதுங்க. ரவை போல் அரைக்கணுங்க. இந்த வெல்லத்து கூட ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. இல்லை நாலரை கூட ஊற்றிக்கலாங்க. நம்ம சுடு தண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சு வச்சுட்டு நீங்கள் நிறைய ஃபஸ்ட்டு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ஒன்றுக்கு ரெண்டு அந்த மாதிரி நீங்கள் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. நம்ம தேவைப்பட்டால் ஒரு ஆஃப் டம்ளர் அப்புறம் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி நல்லா பாயில் ஆன பிறகு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிண்டி விடணுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி விடணுங்க. இது ரைஸ் மாதிரி தான். ரைஸ் எப்படி நல்லா பாயில் ஆகுதோ அதே மாதிரி இதுவும் நல்லா பாயில் ஆகி நல்லா கொஞ்சம் நிறைய ஆகுங்க.
அதில் முதல்ல வச்சு மூணு சரியாக இருக்கும் போது
ஆமா, நீங்க அதிகமா ஊத்திட்டீங்க.
பரவாயில்ல, அதில் வேகும். இது இது வேறு கட்டி முட்டியாக இருக்குல்ல, அதை வச்சு அப்படி அதில் இது பண்ணணும்.
ம். ம். ம்.
கரண்டி போடக்கூடாது, கரண்டி போட்டால் சரியாகும். இந்த மாதிரி துடுப்பு தான் வச்சுருப்பாங்க அப்போல்லாம். கூழ் மாதிரியே இது வேகணும்.
ம்.
இந்த மாதிரி ஆன பிறகு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம வெந்திருக்குதா இல்லைன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க.
போதும்.
ம்.
இந்த மாதிரி வெந்திருக்கா இல்லையான்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். அப்படி வேகலைன்னா ஒரு ஆஃப் டம்ளர் கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஊற்றி கொஞ்சம் வேக வைங்க. வெந்த பிறகு ஒரு பிளேட்டை போட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி நம்ம தேங்காயில் நல்லா டிப் பண்ணி தேங்காய் நம்ம திருவுன தேங்காயில் நல்லா டிப் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டோம்னா வச்சுக்கோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
ம்.
நீங்கள் அப்போ அப்படியே சுட சுடவும் நம்ம சாப்பிட்லாம். நீங்கள் மறுநாள் வச்சுட்டு கொஞ்சம் கூலிங்காகவும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க.
இன்னும் நல்லா பிடிக்கணுக்கா?
ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும்.
இன்னும் நல்லா வருமா தேங்காய்?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
ஒட்ட மாட்டேங்குதுக்கா.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் எந்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதுங்க.
இரு இரு.
எதுவுமே வேறு எதுவும் நம்ம போடலங்க. வெறும் அரிசி மட்டும் தான் போட்டோம். வெறும் அரிசி, ஜாகரி, தேங்காய் போட்டோங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.